ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவியது. தென்மேற்கு மற்றும் அதனையொட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சென்னையிலிருந்து கிழக்கு தென்கிழக்கே சுமார் ஐநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், காக்கிநாடாவிலிருந்து தெற்கு தென்கிழக்கே ஐநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து தெற்கு தென்கிழக்கே அறுநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், ஃபோர்ட் பிளேயரிலிருந்து மேற்கே எட்நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை காலை தீவிர புயலாக வலுப்பெற்று மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளில் மசூலிப்பட்டினம் கலிங்கப்பட்டினத்துக்கு இடையே காக்கிநாடாவுக்கு அருகில் தீவிர புயலாக காலை நேரத்தில் கரையை கடக்கக்கூடும். இதனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. சென்னை, செங்கல்பட்டு மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் அந்தந்த பகுதிகளில் ஆட்சியர் மழையை பொறுத்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.